அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல அக்டோபர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 10வது ராசியா வரக்கூடியது magaram. மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மந்த்ல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம பார்த்துடலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு. ராகு எந்த சேஞ்சஸும் பண்ணல, தன்னுடைய இயல்பு நிலையில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி வக்ரம். ராசிநாதன் 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல அமர்றது நல்லதாக இருந்தாலும் வக்ரம் ஆகிறது குற்றம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு. குரு வந்து இந்த அக்டோபர் மந்த்ல ஒரு பிக்கஸ்ட் சேஞ்சஸ் பண்றாரு. அதாவது கரெக்டா 18ஆம் தேதி அதிசார பயிற்சி ஆகிறாரு. அதிசாரமா பயிற்சியாகி நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. இது ஒரு வகையில நல்லது. சுபகிரகம் 7ல இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற விதிக்கு வந்தாலும் குரு வந்து நமக்கு விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத ஒரு கிரகம். அதனால அது சில நிலைகள்ல ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். அதை உங்களுக்கு நான் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன் மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். 9ஆம் இடத்துல சூரியன் புதனுடைய காம்பினேஷன் வரும் மாதத்தோட பிகினிங்ல. 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம். அடுத்த இந்த மாதத்துல கிரகங்களுடைய நகர்வை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட பிகினிங்லேயே கரெக்டா 2ஆம் தேதியே புதன் பகவான் உச்சத்திலிருந்து விலகி நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 8ஆம் தேதி சுக்கிரன் போய் நீச்சமாகிறாரு. ஒரு யோக கிரகம் பாகியத்துல அமர்றது நல்லதுங்கிற விதி வந்தாலும் அங்க நீச்சம் ஆகக்கூடாது. நீச்சமாகிறார், பலம் இழக்கிறாரு முழுமையா. அதனால 8ஆம் தேதிக்கு மேல சுக்கிர பலம் நமக்கு டோட்டலா வீக் ஆகுது. அதனை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது கரெக்டா 24ஆம் தேதி புதன் மீண்டும் பயிற்சியாகி நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதே போல செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு கரெக்டா 27ஆம் தேதி. ஸோ அந்த காம்பினேஷன் ஆக்டிவேஷன் ஆகுது. இந்த அக்டோபர் மந்த்ல குரு பயிற்சி மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதிசாரமா நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு குரு பகவான். கரெக்டா 18ஆம் தேதி இந்த பயிற்சி இருக்கு. ஸோ இதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமே. ஸோ இதுதான் இந்த அக்டோபர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த அக்டோபர் மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமா இருக்கிறதுனால குழப்பத்தில இருந்து கொஞ்சம் வெளில வந்துடணும். ஓவரா யோசிச்சு ரொம்ப உங்களை குழப்பிக்க கூடாது, ரொம்ப அலட்டிக்க கூடாது. ஸோ அதை முதல்ல நீங்க சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது வந்து இந்த முயற்சிகள்ல சில தடை தாமதங்கள் இருக்கும். இப்போ நீங்க ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து பொருளாதாரம் ஒரு பெரிய தடையா இருக்கும். ஒரு விஷயத்தை என்னால நகர்த்த முடியல, அதே இடத்துல இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது, ஏதோ எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பாசிட்டிவா அது நடக்க மாட்டேங்குது, ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு, ஒன்றும் பெருசா ஒன்றும் பாசிட்டிவா இல்லைங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை இந்த வக்ர சனி கொடுக்கும். அதெல்லாம் மைண்டை கொஞ்சம் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓவரா யோசிக்கிறதெல்லாம் குறைச்சிக்கணும். அதே மாதிரி ராசிநாதன் 3ஆம் இடத்துல வந்து வக்ரம் ஆகும்போது பிடிவாத குணத்தை கொடுக்கும். ஸோ நீங்க பிடிவாதம் பிடிக்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமானு கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மாத்திக்கோங்க. ஏன்னா அந்த பிடிவாத குணத்தால ஒரு சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்த 2ஆம் இடத்துல ராகு. ஃபேமிலியில கொஞ்சம் ப்ரெஷர், ஃபேமிலியில கொஞ்சம் சுமை அமைப்பு, குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத நிலை, ஃபேமிலி சார்ந்த வகையில ஒரு சில கவலை வருத்தம் இதெல்லாம் இருக்கலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியா கொஞ்சம் தடுமாற்றத்தை குடும்ப சூழ்நிலைகள்ல கொடுக்கும். குடும்பத்துல பொருளாதார தேவை அதிகமா இருக்கும். இந்த மாதத்துல 18ஆம் தேதிக்கு மேல ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கணும். ஏன்னா வந்து குரு பார்வை 2ஆம் இடத்தை விட்டு விலகுது. அல்ல பேச்சு வார்த்தைகள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடிக்கடி செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அல்ல பொருளாதாரம், உடைய வார்த்தைகள், உடைய வாக்கு, குடும்ப உறுப்பினர்கள், ஃபேமிலி, இதுல எல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும் இந்த மாதத்துல. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம். எதை உணர்ச்சி வசப்பட்டு பேச தெரியாம பேசி மாட்டிக்க கூடாது. இந்த நேரத்துல வந்து மகரத்துக்கு வந்து பெரிய மைனஸ் இதுனா பேச்சு தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ வந்து நீங்க பேசுறதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல விஷயமே சொன்னாலும் ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு அது தப்பா புரியும், தப்பா அது கன்வே ஆகும். அல்ல வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப நிதானமா கவனமா பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப யோசிச்சு பேச வேண்டியது அவசியமானதாக இருக்கு. அல்ல வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருங்க. குறிப்பா அந்த மாதத்துல ஃபேமிலி எல்லாம் ஒண்ணு சேர்ற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்ல நம்ம பேசக்கூடாத வார்த்தைகளை வாய் தவறி பேசிடக்கூடாது. சோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு. குரு வந்து இந்த மாதத்துல அதிசார பயிற்சி பண்றாரு 7ஆம் இடத்துக்கு. சோ அது ஒரு நல்ல விஷயம் தான். இருப்பினும் இந்த மாதத்துல குரு 6ஆம் இடத்தை விட்டு விலகிறதுனால ஒரு சிலருக்கு கடன் சுமை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல மைண்ட் அதிகமா போகும். அதே போல வந்து மறைமுக எதிரிகள் உங்களை வந்து மறைமுகமா யாராச்சும் எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள்லாம் கிடைக்கும். தாராளமா திருமண முயற்சிகளை பண்ணலாம். கரெக்டா 18ஆம் தேதிக்கு மேல அந்த சுப செய்திகள் கிடைக்கும். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்ப கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ட்ரை பண்ணலாம். அடுத்தது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால நிறைய செலவு ஏற்படுற மாதிரியே ஃபீல் ஆகும். மாத்தி மாத்தி ஒரே செலவு வர மாதிரியே ஃபீல் ஆகும். அதே போல வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட்லாம் இருக்கலாம். நல்லா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உறவு நிலை, அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல நிறைய செலவை கொடுக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், இவர்களாலையும் செலவுகள் ஏற்படும். சோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது அஷ்டமத்துல சுக்கிரன் கேது. 5 10க்குரிய ஒரு யோக கிரகம். அவர் போயிட்டு அஷ்டமத்துல அமர்றது குற்றம், கேதுவோட இணைறது குற்றம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதத்துல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீகத்தில் உங்களுடைய சிந்தனை மூழ்கி இருந்தால் பிரச்சனைகள்லாம் குறையும். நல்லா மெடிடேஷன் பண்ணணும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். நிறைய தடை தாமதம் வரும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றதுக்கு. ஆனா அந்த மாதத்துல ட்ரை பண்ணணும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்க கேர் எடுத்துக்கும் போது அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளவா பாசிட்டிவா இல்லை இந்த மாதம். அல்ல இந்த மாதத்துல ஒரு பெரிய அளவுல பாசிட்டிவான ரிசல்ட்டை எதிர்பார்க்க வேண்டாம். பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. வெளியிடங்களுக்கு அதிகமா போறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. டிராவலிங் எல்லாம் குறைச்சிக்கோங்க. அதே போல பிரெக்னன்சியா இருக்கிறவங்க அடிக்கடி மருத்துவ செக்அப்லாம் கரெக்டா பண்ணிக்கணும். டாக்டரோட அந்த ஆலோசனை எல்லாம் கரெக்டா வாங்கி டிராவல் பண்றது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். அதனால அதுலயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. முக்கியமா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. ஸோ அதுல கொஞ்சம் நீங்க அக்கறை செலுத்திக்கணும். அடுத்து நீங்க இப்போதான் ஃப்ரெஷ்ஷா நீங்க வந்து இப்போ குழந்தை பாக்கியத்தை ட்ரை பண்றீங்கன்னா அதுல ரிசல்ட் அந்த அளவுக்கு பாசிட்டிவா தெரியல. இருப்பினும் மருத்துவ செலவுகள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய மருத்துவமனை அணைகிற மாதிரியே ஒரு ஃபீல்னஸ் கொடுக்கும். தடை தாமதத்தோட மாசத்தோட கடைசியில ஒரு சுப செய்தியை கொடுக்கலாம். ஆனா இந்த மாதத்தோட பிகினிங்ல எல்லாம் அந்த அளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி தெரியல.
அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவுமே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய உறவு நிலை இதுல எல்லாம் ரொம்ப அக்கறையோட இருக்கணும். ஏன்னா அதிகமான கருத்து போராட்டம், பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சல், பிள்ளைகளால தேவையில்லாத தண்ட விரைய செலவு இதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்படலாம். அதில் பிள்ளைகளுடைய உறவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு அவர்களை ஒரு பக்குவ நிலையோடு அணுக வேண்டியது அவசியமானதாக இருக்கும். அடுத்த பூர்வீக சொத்து, காதல் உறவு, குலதெய்வ வழிபாடு இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. பூர்வீக சொத்துல ஒரு சில குழப்பம், வில்லங்கம்லாம் வரலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு மனநிலை கொடுக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அடிக்கடி கருத்து போராட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால அதுலயும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க உணர்ச்சி வசப்படாம இருக்கணும். அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் எதுலையும் பண்ணக்கூடாது. இந்த நேரத்துல வந்து ஃபேமிலியில போய் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை நான் போய் எக்ஸ்போஸ் பண்றேன், ஃபேமிலியில சொல்றேன் அப்படின்லாம் சொல்லி மாட்டிக்க வேண்டாம். அது அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. இப்போ அந்த அந்த காதல் உறவை ஃபேமிலி கூட பேசுறதுக்கு டைம் சரியா இல்ல. அதனால கொஞ்சம் அக்கறை செலுத்தி பொறுமையோட நம்ம நகர்ந்து வர்றது நல்லது. அடுத்தது நம்ம பாக்குறது 9ஆம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன். அஷ்டமாதிபதி 9ல. தந்தை சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். தந்தையருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தையருடைய உறவு நிலை இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையரோட ஒத்து போகாத அமைப்பு இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்கும்போது தங்க அணிகலன்கள்லாம் குறையிற மாதிரியே ஒரு ஃபீல்னஸ் கொடுக்கும். தங்க அணிகலன்களை அடகு போறது அல்லது அடகுல இருக்க தங்க அணிகலன்களுக்கு ஏதாச்சும் நெருக்கடி வருது, அதை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வருது, இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி நெருக்கடி அமைப்புகளை கொடுக்கும். ஸோ அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது செவ்வாய் வந்து இந்த மாதத்துல 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நீச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு இருக்கும், அதுல மாற்றுகிறதே இல்லை. ஆனா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான அந்த பொருளாதாரம் கிடைச்சிரும். அதை நான் பாசிட்டிவா சொல்றேன். இந்த நேரத்துல வந்து உத்தியோகத்துல நான் வந்து சேஞ்சஸ் பண்றேன், தொழில சேஞ்சஸ் பண்றேன்னு போய் அகலக்கால் வச்சு இதுலயும் மாட்டிக்க கூடாது. ஆல்ரெடி இருக்கிறத பிரஷரா இருந்தாலும் பரவாயில்லன்னு பல்ல கடிச்சு நகர்த்தணும். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதத்துல மாற்றத்திற்குலாம் ஃபேவரா நான் சொல்ல மாட்டேன். தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். நீங்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல சக ஊழியர் கூட ஒத்து போயிடணும். அடிக்கடி வாக்குவாதம் பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால சக ஊழியர் கூட ஒத்து போயிடணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிற மாதம் பிளஸ் சூரிய பகவானும் நீச்சமாயிடுவார் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல. சோ அதுல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். சக ஊழியர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் இவர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளா நகர்ந்துரும். செலவுகள் அதிகமா இருக்கும், கமிட்மெண்ட் அதிகமா இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு தனியான ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு பவர் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால சமாளிச்சு நகர்த்திடுவீங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு பாசிட்டிவா சொல்றேன். அடுத்த மூத்த சகோதரத்துவம், மூத்த பிள்ளைகள் இவர்களால ஒரு சில நிலைகள்ல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம் கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது உடல் ஆரோக்கியம். இந்த அக்டோபர் மந்த்ல நான் எக்ஸ்ட்ரா வார்னிங் பண்ற பார்ட் எதுனா ஹெல்த் தான். உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப போட்டு அலட்டிக்காதீங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடுங்க. தான தர்மம் செய்யறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது.
தெய்வ வழிபாடு பண்றது, இப்படி உங்களை ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கும் போது பெரிய அளவுல இருக்கக்கூடிய அந்த பாரமான அமைப்புகள்லாம் அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிடும். மைண்ட் அப்படியே ரிலாக்ஸா அப்படியே அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கும். இல்ல கொஞ்சம் தெய்வ வழிபாடுகள்ல ஈடுபடுங்க. தான தர்மம் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா 9ஆம் இடம் ஆக்டிவ்ல இருக்கு, அதனால தான தர்மம் செய்யறதுக்கு ட்ரை பண்றது நல்லது. அடுத்தது யங்ஸ்டர்ஸா இருக்கீங்க அல்லது நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, நல்லா மெடிடேஷன் பண்றது ட்ரை பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி அமர்ந்து கொஞ்சம் மைண்டை வந்து காம் டவுன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ இதை நீங்க பண்ணாலே ஹெல்த் உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கொஞ்சம் வீக் ஆகுது. போன மாதமும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல, இந்த மாதமும் கொஞ்சம் அன்ஸ்டேபிளா தான் இருக்கு. உடல் சோர்வு, உடல் ஆரோக்கியம் வந்து ஒரு ஸ்டேபிளா இல்லாம ஏதோ கொஞ்சம் ஏற்றத்தாழ்வா போற மாதிரியான அமைப்புகளை காமிக்குது. மருத்துவ பரிசோதனை அல்லது வந்து அடிக்கடி ஏதாச்சும் மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய அமைப்பு இதை வந்து இந்த மாதம் ஏற்படுத்தலாம். இல்ல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. அதாவது மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சூழ்நிலை வந்து எப்படின்னா ரொம்ப அலட்டிக்கிற ஒரு அமைப்பு, ரொம்ப ஒரு மாதிரி எல்லாத்தையும் உங்க தலைமையில இழுத்து போட்டு ரொம்ப அலட்டிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதை குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லதுன்னு சொல்றேன். அதே மாதிரி இந்த நைட் டியூட்டி பாக்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த கம்பெனில போயிட்டு நைட் டியூட்டிலாம் அதிகமா பாக்குறாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறது, நைட் டியூட்டி பாக்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை அளிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து சுக்கிரன் நீச்சம், சூரியன் நீச்சம் இந்த அமைப்புலாம் வருது. இல்ல படிப்பு சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். படிப்பை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நல்லா மெயின்டைன் பண்ண முடியல, கொஞ்சம் மிஸ் ஆயிட்டே இருக்கு, ஃபோக்கஸ் மிஸ் ஆயிட்டே இருக்கு, தொடர்ச்சியா படிக்க முடியல, படிக்கிறது ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. பிக்கஸ்ட் ப்ராப்ளம் இது வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. படிக்கிறதெல்லாம் மறந்து மறந்து போகுது, மைண்ட்ல நிக்கவே மாட்டேங்குது, படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே வரல, லேசியா இருக்கு, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இதை வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மந்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃபா இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு படிங்க, படிக்கிறது நல்லா மைண்ட்ல நிற்கும். உங்க படிப்பை நினைச்சு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்காம இருங்க, அதுவே உங்களுக்கு பெஸ்டான ரெமடியா இருக்கும். ரொம்ப ப்ரெஷர், இது அந்த ஒர்க் இருக்கு, இந்த ஒர்க் இருக்கு, இந்த ப்ராஜெக்ட் இருக்கு, அந்த ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு உங்க மைண்டை ப்ரெஷர் பண்ணாம ரிலாக்ஸா நகருங்க, எல்லாமே பாசிட்டிவா உங்களுக்கு முடியும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா நல்லது. கொஞ்சம் உங்களுடைய அந்த கவனச்சிதறலாம் குறைச்சிட்டு உங்களுடைய படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துறது உங்களுக்கு யோகமான அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா அந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி போர்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பரவாயில்ல, ஆவரேஜா இருக்கு. சுக்கிரன் சூரியன்லாம் நீச்சமாகிற மாதம். அஷ்டமாதிபதி நீச்சமாகிறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நீச்சமாகிற இடம் 10ஆம் இடம். அஷ்டமாதிபதி 10க்கு வந்தா தொழில் உத்தியோகத்துல சுமை, அது உடல் ஆரோக்கிய ரீதியா சில ட்ரபிள கொடுக்குதுன்னு அர்த்தம். அதனால நீச்சமானாலும் அது நல்லதாக இருந்தாலும் நமக்கு சில நிலைகள்ல கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளை பண்ணுது. இல்ல கொஞ்சம் கவனம் இருந்தால் இந்த மாதத்துல பெருசா பிரச்சனைகள் இருக்காது. கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்கன்னு சொல்றேன். இப்ப நான் சொல்லியிருக்க மைனஸான பாயிண்ட்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் ஏதாச்சும் சிம்டம்ஸ் வர மாதிரி இருந்தா கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா முடிஞ்சிடும். மனசை போட்டு அலட்டிக்காம இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சுபத்துவமா முடியும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன் இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.